Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி நம்ம மட்டனை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டான மட்டன் சுக்கா தாங்க பண்ண போகிறோம். ஒரே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இது பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த டேஸ்ட்டான மட்டன் சுக்காவை என்னோடய ஸ்டைலில் நம்ம எப்படி பண்ணலாங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு. இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் பொறுமையாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மிலேயே வச்சு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து இந்த வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதும் ட்ரையான ஒரு மிக்ஸி ஜாருக்கு இந்த வெங்காயத்தை மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லைன்னா ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம மட்டன் சுக்கா பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் மட்டன் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வெந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இன்னுமே மட்டன் வந்து சுருங்கி வரும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மட்டனோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு முறை நீங்கள் மட்டன் சுக்கா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கே இன்னும் அட்டகாசமாக இருக்கும். மசாலாவை மட்டனோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க.
அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் மட்டனோட நல்லா ஒட்டி பிடிச்சிருக்குங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் வெங்காயம் பொரிச்சோம்ல அந்த எண்ணெயவே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு போல் கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு கடைசியாக இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஊற வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எந்த பொருளையும் வதக்கி சேர்க்கலைங்க, எல்லா பொருளையும் பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால எண்ணெயில் ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒரு கப்பு போல் தண்ணியை பாத்திரத்தில் சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தை நல்லா அலசி அந்த தண்ணியவே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நான் கரெக்டாக அஞ்சு விசில் போட்டு ஏர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். மட்டன் இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு வரமிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வேக வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துடலாம். மட்டனை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா போதுங்க. ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா வற்றி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வத்துனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா கம கமன்னு என்னோடய ஸ்டைலில் மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்தோடவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் இந்த மட்டன் சுக்காவை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மட்டன் சுக்கா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.